உலகத்துல எவ்வளவு பொண்ணுங்க இருந்தோம் நான் ஏன் சார் ஜெஸ்ஸியை லவ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி, உலகத்துல எத்தனையோ கோடியான சேனல் இருக்கும்போது நான் ஏன் சார் உங்க சேனலை பார்க்கணும், நான் எதுக்கு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு தெள்ள தெளிவா கேட்குது. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. இப்போ இந்த வீடியோ எதுக்கு, இந்த Innocent Talk அப்படிங்கிற வீடியோ எதுக்கு அப்படின்னா, என்ன இதோட பர்பஸ் என்ன, எதனால இதை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் அரசியல் பேசுறவங்க அல்லது இது வரைக்கும் பேசப்பட்ட அரசியல்னால என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து ரெண்டு தரப்பு தான் இருக்குது. ஒண்ணு அரசியல்னா சாக்கடைன்னு ஒண்ணு, இன்னொன்னு அரசியலை வந்து ப்ரொஃபஷனலா பாக்குறவங்க, அரசியலை கூர்ந்து கவனிக்கிறவங்களுக்கு தெரியும். அரசியல் வந்து ரொம்ப அறிவுமயமான ஒரு தளத்துல இருந்தா எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்களுக்காக பேசுறது, பொதுமக்கள் லெவல்ல இருக்கிறவங்க அதை அனுபவிக்க மட்டும் தான் செய்யறாங்க. பொதுமக்கள் அரசியல் பேச தேவையில்லை, அவங்களுக்கு எந்த அரசியலும் இல்லை அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் அரசியல் எப்போதுமே வந்து டிபேட் பண்றது, அறிவு தளத்துல டிபேட் பண்றது, டேட்டா தளத்துல வச்சு டிபேட் பண்றது, மானுட வேலை வச்சு டிபேட் பண்றது, இப்படின்னு பல வகையான தளங்கள்ல தான் அரசியலை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் என்ன பேச போறேன் அப்படின்னா, ஒரு பொது வாழ்க்கையில இருந்து அடிப்படை மக்கள் இருக்காங்களே, பொதுமக்கள்ல இருக்கிற இந்த லைஃபை பாக்குற ஒரு சாதாரண அடிமட்டத்துல இருக்கிற ஒரு பாமரனின் பார்வையில இருந்து தான் இந்த அரசியலை நம்ம பார்க்க போறோம். பெருசா ஜனரஞ்சகமான எந்த பெருசான பெரிய இன்டர்பிரேஷன் அப்படின்லாம் இல்லாம பொதுவா என்ன தோணும், யதார்த்தமா சிம்பிளா எப்படி இந்த அரசியலை பாக்குறோம் அப்படிங்கறதான் இந்த சேனலோட நோக்கம். ஸோ அதுதான் இந்த Innocent Talk அப்படிங்கிற இந்த சேனலோட நோக்கமா இருக்கு. இப்ப அடுத்தது, எல்லாரும் இவ்வளவு சேனல், இவ்வளவு கோடி சேனல் இருக்கும்போது நான் எதுக்கு உங்களை பார்க்கணும், நீங்க யாரை மாத்த போறீங்க, நீங்க யாருக்காக பேசுறீங்க, நீங்க பேசி என்ன ஆக போகுது, நீங்க பேசினா அந்த சமூகம் திருந்திர போதா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். அங்கதான் நான் என்ன சொல்ல வரேன், இங்க யாரும் யாரையும் பெருசா அப்படியே மோட்டிவேட் பண்ணி உள்ளத்துல ஒரு கருத்தை இறக்கி அப்படியே நம்ம வந்து அவங்கள வந்து பெருசா அப்படியே புத்தர் மாதிரிலாம் கொண்டு வந்துட முடியாது. இந்த உலகத்துல வந்து யாரையும் யாரையும் சேஞ்ச் பண்ணலாம் முடியாது, உங்களுக்கே தெரியும். இது இன்னொரு முக்கியமான விஷயம், இது இந்த சேனல்ல வந்து நான் ஏதோ பெருசா நட்டு கழட்ட போறேன்லாம் கிடையாது. பொதுமக்களாகிய உங்களுக்கு தெரியாத நான் ஒன்றும் சொல்லிட போறது கிடையாது. உங்கள்கிட்ட இருந்து கத்துக்கிட்டது, உங்களை பார்த்ததுல இருந்து சமூகத்துல என்ன தெரியுதோ அதுதான் நான் பேச போறேன். நான் ஒன்றும் புதுசா பேச போறது கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்சதான் நான் பேச போறேன். பட் நான் ஏன் பேசணும் அப்படிங்கிற ஒண்ணுதான் முக்கியமான விஷயம். நான் ஏன் பேசணும், ஒவ்வொருத்தரும் ஏன் பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப சமூகத்துல யாரும் யாரையும் மாற்ற முடியாது. ஆனால் சமூகத்துல முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த மொத்தமா இந்த உலகத்துல உள்ள மக்களை நம்ம பிரிச்சு எடுத்தோம்னா ஒரு 5 வகையான மக்கள் தான் இருப்பாங்க. ஒண்ணு, ரொம்ப கருத்துல ஸ்ட்ராங்கா, கருத்தியலா ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க. உதாரணத்துக்கு பெரியார் எடுத்துக்கலாம், ரொம்ப கருத்தியலா அவர் ஒரு கருத்தை நிரூபிட்டு போயிருக்காரு. அடுத்தது கருத்துல ஆசிலேஷன் இருக்கிறவங்க, இந்த பக்கமா அந்த பக்கமானு எப்போதுமே ஒரு ஆசிலேஷன்ல உள்ள ஒரு மக்கள். அடுத்தது ஒரு பிற்போக்குத்தனமான சங்கி மாதிரியான ஒரு மனநிலையில உள்ள ஒரு மக்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த நாம் தமிழர் சோம்பிஸ் இருக்காங்க பாருங்க, அதாவது சீமான். ஏன் சோம்பிகள் இருக்கும் சீமான். சீமான் வந்து ஒரு காரியக்காரக்கு இருக்கும், அதாவது அஜெண்டா பேஸ்ட் இருக்கும். அதாவது உள்ள ஒண்ணு வச்சிருப்பான், அதை வெளியில பேச மாட்டான். ஆனா வெளியில காசுக்காகவும் நரித்தனத்துக்காகவும் வஞ்சகத்துக்காகவும் அஜெண்டா பேஸ்ட்ல யாரையாவது ஒருத்தருக்கு வந்து வேலை செஞ்சு காசுக்காக தன்னையும் கருத்தையும் விற்கிற ஒரு ஒரு கயவாளி தான் இந்த சீமான். சோ உள்ளொன்று வச்சு புறமொன்று பேசி அவனை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அடுத்தது இன்னொன்னு குரூப் இருக்குது, இதுதான் வந்து தற்குறிசா இருக்கானுங்களே, அது கிட்டத்தட்ட விலங்கினமா இருக்கிறவங்க, மனிதனாக சுத்தமா இந்த உலகத்துல இன்னமும் மனிதனாக மாறாத இருக்கக்கூடிய ஒரு ஜடம் தான் இந்த கும்பல். அவங்க யாருன்னா இந்த டிவிகே பாய்ஸ்ல சில பேர் இருக்கிறாங்கல்ல, இந்த இப்ப ஒண்ணும் இல்ல, இந்த திருத்தணியில இந்த கத்தி குத்தெல்லாம் பண்றாங்கல்ல, அவங்க தான் இவங்க. இந்த அந்த 5 பேரும் தான் இந்த உலகத்துல உள்ள எல்லாரையும் இந்த 5 பிரிவுல நீங்க வச்சிடலாம். சோ இவங்க தான் இந்த உலகத்துல உள்ளவங்க. இவங்கள்ட்ட நம்ம யார்கிட்ட பேச போறோம்னா இவங்க 5 பேர்ட்ட தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் பேசுனதும் அண்ணா, கலைஞர், பெரியார், புத்தர், இதுக்கு முன்னாடி யார் இந்த உலகத்துல உள்ள எல்லாரும் பேசியதும் இந்த 5 பேருக்காகவும் தான். இந்த 5 பேர்ல உள்ளவர்களை நீ மாத்திருவியா, நீ திருப்பிடுவியான்னா யாரும் யாரையும் மாத்த முடியாது. ஒரு சிம்பிளா சொல்றேன். இப்போ இந்த இருக்கிறாங்கல்ல, இவங்க வந்து ஆசிலேஷன்ல உள்ள மக்கள். நம்ம இங்க போறதா அங்க போறதான்னு எப்போதுமே ஒரு கருத்துல வந்து தேடல் உள்ள மக்கள். இவங்களை வந்து நம்ம சங்கி பக்கம் தள்ளுறோமா இல்ல முற்போக்கு பக்கம் தள்ளுறோமா பெரியார் பக்கம் தள்ளுறோமா அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். இவங்க நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, அவங்க எப்போதுமே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இவங்க இருக்கிறாங்களே, இவங்களுக்காக தான் காலந்தோறும் எல்லா மக்களும் எல்லா அறிஞர்களும் பேசியது இவர்களுக்காகத்தான். கருத்தியல்ல வந்து ஒரு தெளிவு இல்லாம ஒரு ராசினலைஸ்ல இருப்பாங்க. இவங்க எப்ப வேணாலும் இந்த பக்கம் போவாங்க. அதனால இவர்களை பிற்போக்கு பக்கம் தள்ளாமல் முற்போக்குக்காக மாற்ற வேண்டிய அவங்கள வந்து அந்த அந்த கரெக்டா அவங்கள வச்சுக்கணும். எப்போதுமே அவங்களுக்கான தேவை காலந்தோறும் அவங்களுக்கு இருக்குது. காலந்தோறும் பேச வேண்டிய ஆட்களுக்கான தேவையும் இருக்குது. அதை தெரிந்து கொண்டு மாறுவதற்கான மக்களுக்கான தேவையும் இருக்குது. ஸோ நம்ம எப்போதும் இவங்களுக்கு தான் பேசுறோம். இவங்க இருக்கிறாங்கல்ல, இவங்க வந்து சங்கிகள். இவங்களை வந்து இவங்க ஒரு உட்டோப்பியன் வேர்ல்டு, இவங்க ஒரு கருத்துல வச்சு உட்டோப்பியன் வேர்ல்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த சீமான் இவன் காசுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு ஆள். இவன் மனுஷனே கிடையாது. எந்த ஜென்மத்திலையும் மனுஷனை மாறக்கூடிய எந்த நிலைமையும் இல்லாதவங்க. குறிப்பாக இந்த திருத்தணி பாய்ஸ். ஸோ யாருக்குள்ளேயும் மோட்டிவேஷனை நீங்க திணிக்க முடியாது. மோட்டிவேஷன் ஏதாவது ஒரு புள்ளி இருந்தாதான் அதை பெரிய புள்ளியாவோ அல்லது வட்டமாகவோ மாற்ற முடியும். ஒண்ணுமே இல்லாத இடத்துல போயிட்டு நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப உதாரணமா டிவிகேல சில பாய்ஸ் இருக்கானுங்களே, இப்ப இந்த திருத்தணி பாய்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க யாரு அப்படின்னா They are, அதாவது மனிதனாக மாறாத மக்கள் அவங்க. வெறும் அட்டென்ஷன் சீக்கிங்காக மட்டுமே வாழ்றவங்க. இந்த ரோட்ல பைக் ஓட்டிட்டு போறவன், இந்த பைக்ல போய் ஆக்சிடென்ட் அடிபட்டு சாகுறவன், இவங்க எல்லாருமே இன்னும் மனிதனாக மாறாத, பொது வாழ்க்கையில எப்படி நடந்துக்கணும், பொது இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியாத இவங்க எல்லாம் இது நாளுக்குள்ளே வரமாட்டாங்க. நீங்க என்ன பேசினாலும் அவங்களுக்கு விளங்கவே விளங்காது, ஏறவே ஏறாது. ஏன்னா இவங்க தான், இவங்க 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 இந்த மூணு பேருக்கும் நம்மளுக்கு வந்து சம்பந்தமே கிடையாது. நம்ம பேச போறது இந்த ஒரு ஆள், இவங்க தான் சமூகத்துல வந்து நம்ம இங்க போகணுமா அங்க போகணுமா அப்படின்னு எப்பயுமே ஆசிலேஷன்ல உள்ள மக்கள் இருக்காங்களே, இவங்களுக்காகத்தான் எல்லா அறிஞர்களும் இது வரைக்கும் உலகம் தோன்றிய காலத்திலிருந்து பேசியவர்கள் இவர்களுக்காக தான் பேசியிருக்கிறாங்க. ஸோ நம்மளும் என்ன எல்லா பர்ஸ்பெக்டிவும் எல்லா இவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கும். அதே மாதிரி நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, ரொம்ப இன்டெலெக்சுவலா பேசாம சில பேர் இந்த ஆசிலேஷன்ல இருக்கிறாங்கல்ல, இவங்கள வந்து எல்லா வகையான மக்கள் இருப்பாங்க. பாமர மக்கள் இருப்பாங்க, அறிவாளி மக்கள் இருப்பாங்க, மிடில் கிளாஸ்ல உள்ளவங்க இருப்பாங்க, எல்லா வகையான அறிவையும் கொண்டிருக்கிற மக்கள் இதுலயும் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அறிவுத்தளத்துல இருந்து இது வரைக்கும் தான் அரசியல் போய் சேர்ந்திருக்கும். பாமரத்தனமான யதார்த்தமா சும்மா காமன் சென்ஸ்ல இருந்து பேசுற அறிவியல் வந்து இருந்திருக்காது. என்ன எப்ப பார்த்தாலும் மேடையை போட்டு அவர்களே இவர்களேன்னு பேசுறாங்க, இது நம்மளுக்கு புரியல, டைம் வேஸ்ட், போர் அடிக்குது இப்படின்னு அவங்களுக்கு புரியாத மொழியில வந்து பேசுறதுனால சில பேர் ஒதுக்கி தள்ளிட்டு போயிருப்பாங்க. அப்படி இல்லாம அவங்க மொழியில யதார்த்தமா சிம்பிளா ஒரு பேசக்கூடிய ஒரு சேனலை தான் இந்த சேனல் இருக்க போகுது. ஸோ ரொம்ப பெரிய ஜனரஞ்சகமா இல்லாம சிம்பிளா பேச வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதற்கான ஒரு சேனலா தான் இந்த Innocent Talk அப்படிங்கிற சேனலை ஸ்டார்ட் பண்றோம். தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.